வணக்கம், அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இந்த பதிவில் காகம் எச்சமிட்டாலோ தலையில் உரசினாலோ அல்லது கொத்தினாலோ நல்லதா கெட்டதா, அதனால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு. அதில் குறிப்பாக ஒரு சில பறவைகள் மனிதனுக்கு வரும் ஆபத்தை முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய ஆற்றல் இருப்பதாக சாஸ்திரம் கூறுகின்றது. அதிலும் குறிப்பாக காக்கைகள் நமக்கு உணர்த்தும் அறிகுறிகள் மிகவும் முக்கியமானவையாக கருதப்படுகின்றது. காகம் எச்சம் இடுவது, தலையில் தட்டுவது, கொத்திவிட்டு போவது போன்ற விஷயங்கள் நமக்கு நன்மை செய்யவே அவ்வாறு நடக்கின்றது. நம் முன்னோர்களின் ரூபமாக காக்கை இருப்பதால் காக்கை மூலம் நமக்கு எந்த கெடுதியும் ஏற்படாது. நமக்கு வர இருக்கும் சில ஆபத்துக்களை உணர்த்துவதற்காகவே காக்கை அவ்வாறு செய்கின்றது. நாம் அவசரமாக வெளியே புறப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது திடீரென காக்கை எச்சமிட்டால் நாம் ஏதோ ஒரு ஆபத்தை சந்திக்க இருக்கின்றோம். அதை தடுத்து நிறுத்துவதற்காகவே இவ்வாறு செய்கின்றது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் அதை கழுவி சுத்தம் செய்யும் அந்த சில நிமிடங்கள் உங்களது ஆபத்து நீங்கிவிடுகின்றது. விபத்து அல்லது ஒரு சில பிரச்சனைகளில் இருந்து உங்களை பாதுகாப்பதற்கு காக்கை முன்னெச்சரிக்கையாக செய்வதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். காகம் உங்களை தலையில் தட்டினால் அல்லது கொத்தினால் அருகில் ஏதாவது கூடு கட்டி இருக்கின்றதா என்று பாருங்கள். கூட்டில் இருக்கும் தன் குஞ்சுகளை உங்களிடம் இருந்து பாதுகாக்க அவ்வாறு செய்யலாம். அப்படி இல்லாமல் இதுபோல் செய்தால் உங்களுக்கு வர இருக்கும் ஆபத்தை உணர்த்துகிறது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். காக்கை தலையில் தட்டினால் அல்லது கொத்தினால் சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு பின் வெளியில் செல்வது நல்லது. ஏனென்றால் ஏதோ பிரச்சனை காத்து கொண்டிருக்கின்றது, உங்களை நீங்களே உஷார் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக munnorkal ரூபத்தில் இருக்கும் காகம் நமக்கு வலியுறுத்துகின்றது என்று அர்த்தம். காகம் தலையில் தட்டிவிட்டால் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். வீட்டில் குல தெய்வ படத்திற்கு முன்பாக மண் அகல் தீபத்தில் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வையுங்கள். தீபம் ஏற்றுவதை இத்தனை நாட்கள் என்றுதான் கணக்கு கிடையாது. தொடர்ந்து ஏற்றுவது குடும்பத்திற்கு மிகவும் நல்லது. நம் குடும்பத்திற்கும் நம் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது. குடும்பம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும் என்று வேண்டுதலை வைக்க வேண்டும். கோவிலுக்கு சென்று நவகிரக சன்னிதானத்தில் எள் தீபம் ஏற்றுவது சிறந்த பலனை கொடுக்கும். முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதில் ஏதேனும் குறை இருந்தால் கூட அந்த குறையை காகம் ரூபத்தில் வந்து munnorkal நமக்கு நினைவுபடுத்துவார்கள். அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு வாழை இலை போட்டு நிறைவான படையலை போட்டு மனதார ஏதாவது குற்றம் இருந்தால் அதை மன்னிக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். நம்மால் முடிந்த எளிய பரிகாரத்தை செய்து நாம் வழிபடலாம். இனி காகம் தலையில் தட்டிவிட்டால் அதனால் ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்ற மனக்குழப்பத்தில் மன அழுத்தத்தில் நீங்களே உங்களுக்கான பிரச்சனைகளை உண்டாக்கி கொள்ளாதீர்கள். நம்முடைய மறைந்த munnorkal ரூபத்தில் இருக்கும் காகம் என்றைக்குமே நமக்கு தீங்கு விளைவிக்காது. வரப்போகின்ற கஷ்டங்களைத்தான் முன்கூட்டியே வலியுறுத்தும் என்பதை முன்வைத்து இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கின்றேன். இந்த பதிவில் காகம் எச்சமிட்டாலோ தலையில் உரசினாலோ கொத்தினாலோ என்ன நேரிடும் என்பதை தெரிந்து கொண்டோம்.
தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதேபோல் ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது ஜெய் ஆன்மீக கதைகள் யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.